Googleோட Gmailக்கு போட்டியா xmail அப்படின்னு ஒண்ணு வர இருக்கு. இது சம்பந்தமா அதிரடி முடிவுகளுக்கு பெயர் போன Elon Musk ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு, இந்த xmail எப்போ நடைமுறைக்கு வரப்போகுது, இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இமெயில் சர்வீஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்மள பெரும்பாலானோர் கண்டிப்பா Gmail பயன்படுத்துவோம். அதே மாதிரி அஃபிஷியல் பர்பஸ்க்காக Outlookகும் பயன்படுத்துவோம். இது இல்லாம yahoo.com, Apple Mail இதெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இது எல்லாத்துக்கும் மாற்றாதான் இந்த xmail வரப்போறதா சொல்றாங்க. இதுக்கான ஹிண்ட் நமக்கு எப்படி கிடைச்சது, Elon Musk எப்படி தெரிவிச்சார் அப்படின்னு பார்க்கும்போது, சமூக வலைத்தளமான எக்ஸ் பக்கம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் ட்விட்டரா இருந்தது. அதுக்கப்புறம் Elon Musk அதை வாங்கி எக்ஸ் அப்படின்னு பெயரிட்டு இப்போ எக்ஸ் வலைத்தளமா அது செயல்பட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் xmail அப்படின்னு ஒண்ணு வந்தா அது ரொம்ப கூலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போடுறாரு. அதோட கமெண்ட் செக்ஷன்ல Elon Musk ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. அதுலதான் அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஆமா என்னோட டு டூ லிஸ்ட்ல அதுவும் இருக்கு, அதாவது நான் என்னெல்லாம் செய்ய விரும்புறேனோ அதுல இந்த எக்ஸ் மெயிலும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. எப்பவுமே புது புது அறிவிப்புகளை இப்படி அதிரடியா அனௌன்ஸ் பண்ற Elon Musk இதுக்கு முன்னாடி அவர் ட்விட்டரை வாங்கும் போதும் இப்படிதான் ஹிண்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. அதாவது சோசியல் மீடியா பேஜஸ்ல நிறைய பேர் போடுற விஷயங்களுக்கு கமெண்ட்ல போயிட்டு ஹிண்ட் கொடுப்பாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாதிரி அவர் அதை செய்யவும் செய்வாரு. அதே மாதிரிதான் xmail அப்படின்னு ஒண்ணு கிரியேட் பண்ண போதா இப்போ இந்த ஹிண்ட்டும் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த xmail வர்றதுனால ஜிமெயில்கோ இல்லை அவுட்லுக்குக்கோ ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்லாம் நம்ம பார்க்கும்போது gmail ரொம்ப பெரிய நெட்வொர்க்காக செயல்பட்டு இருக்காங்க. இந்த gmail அப்படிங்கிறது நம்மளோட வேலை சம்பந்தமான விஷயங்களுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் பர்சனலாகவும் நீங்கள் ஏதாவது ஒரு ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லை உங்களோட நெருக்கமான நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்கள் மெயில் பண்ணுறதுக்காகவா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியா பேஜஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதோட நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜிமெயிலோட பர்பஸ் நிறைய இருக்குது. ஒரு டேட்டால என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு 300 பில்லியன் ஜிமெயில்ஸ் வந்து சென்ட் ஆகுது, ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நபர் சராசரியா ஒரு நாளுக்கு 121 ஜிமெயிலை ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இது ஒரு ஆவரேஜான அமௌண்ட். இன்னைக்கு காலகட்டத்தின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 பில்லியன் ஆக்டிவ் யூசர்ஸ் ஜிமெயிலுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பெரிய ஜெயிண்ட் நெட்வொர்க்கா gmail செயல்பட்டு இருக்காங்க. இது இல்லாம அபிஷியல் பர்பஸ்க்காக பயன்படுத்துற மைக்ரோசாஃப்டோட outlook நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 400 மில்லியன் யூசர்ஸ் வந்து அவுட்லுக்குக்கும் இருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து ஆப்பிள் மெயில்ஸும் இருக்கு. இதையும் நிறைய பேர் ஆப்பிள் யூசர்ஸ் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு நெட்வொர்க் இருக்கும்போது இங்கே புதுசாக ஒரு யூசர் xmail அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரத்துக்கே கொஞ்சம் சேலஞ்சிங் தான். ஏன்னா நம்ம எல்லாருமே டக்குன்னு இந்த gmail account எல்லாம் விட்டுட்டு ஒரு இன்னொரு புதுசான ஒரு மெயிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஸோ இதுவும் ஒரு சேலஞ்சாக இருக்கும். இந்த ஜிமெயிலுக்கு எப்படி ரெவன்யூ கிடைக்குது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஆட்ஸ் மூலமாக தான். ஜிமெயிலில் நம்மளோட ஒவ்வொரு தகவலுமே ஒரு ரெவன்யூவாக கன்வெர்ட் ஆகும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, google நிறுவனம் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு நம்மளோட டேட்டாஸை விற்பாங்க. பொதுவாக நம்ம எதை ரொம்ப விரும்புகிறோம், நம்மளோட டேஸ்ட் எப்படி இருக்கு, எது அதிகமாக சர்ச் பண்ணுற மாதிரியான டேட்டாஸ் எல்லாம் அவங்களுக்கு போகும்போது அதுக்கேற்ற மாதிரியான ஆட்ஸை நமக்கு புஷ் பண்ணுவாங்க. இந்த ஆட்ஸ் மூலமாக தான் ஜிமெயிலுக்கு பெரிய அளவில் ரெவன்யூ கிடைக்குது. அதையும் ஒரு எஸ்டிமேட்ல பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட $2.48 பில்லியன் அளவுக்கு ஜிமெயில் சம்பாதிக்கிறாங்க நம்மளோட டேட்டாஸை ஆடாக கன்வெர்ட் பண்ணுறதுல மட்டுமே. ஸோ இவ்வளோ ஒரு பெரிய நெட்ஒர்க்காக இருக்கும்போது இதில் எக்ஸ்மெயிலுக்கான இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், Elon Musk நிறைய கிரியேட்டிவான ஐடியாஸோட வருவார். நம்ம ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான முடிவுகள் எல்லாமே ரொம்ப சுலபமாக எடுக்கக்கூடியவர். ஸோ மார்க்கெட்டில் இருக்கிற இவ்வளோ பெரிய ஜெயின்ஸ் கூட கம்பீட் பண்ணுறதுக்கு அவர் தயங்கவும் மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் அவர் கொடுக்குற அந்த ஹிண்ட்ஸ்லையும் இருக்குது. நான் வந்து கண்டிப்பாக மெயில் வந்து கொண்டு வர போகிறேன், xmail சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டு இருக்காரு. ஸோ அப்படி ஒரு வேளை xmail வருது அப்படின்னா இன்னும் சில சேலஞ்சஸ் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, முதல்ல செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் தான். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஹாட் மெயில்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கிற ஜிமெயிலையும் கூட நிறைய ஸ்பேம் மெசேஜஸ், சைபர் கிரைம் இதெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸ்பேமர்ஸ் எல்லாமே ஜிமெயிலை ஈஸியாக அப்ரோச் பண்ணுறாங்க. அதில் வர ஒரு லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்ம பேங்க்ல இருக்கிற எல்லா காசுமே போயிடுது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஸ்கேம்ஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான சைபர் கிரைம்ஸ் எல்லாமே எக்ஸ்மெயில்னு புதுசாக ஒருத்தங்க வர்றாங்களே அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தயக்கம் கண்டிப்பாக யூசர்ஸ்க்கு இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி Elon Musk ரொம்ப பெரிய பெரிய முடிவுகளையும் ரொம்ப சுலபமாக எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபேஸஸும் இருக்கும். ரொம்ப ஓப்பனாக ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கு ஆதரவு தெரிவிப்பார். அவரோட கருத்துக்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் xmail கொண்டு வரும்போது அதில் என்னோட டேட்டாஸ் எல்லாம் இருக்குது, என்னோட பர்சனல் இல்லை என்னோட ரொம்ப அஃபிஷியலான விஷயங்கள்லாம் அதில் ஷேர் பண்ணலாமா, அதில் சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு மக்கள் அதையும் கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தாலும் கூட xmail அப்படிங்கிற ஒன்று கூடிய சீக்கிரம் வர இருக்கு. இது ஜிமெயிலுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்குமா, வாடிக்கையாளர்கள் எல்லாமே ஜிமெயிலை விட்டுட்டு எக்ஸ்மெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி எக்ஸ்மெயிலோட லான்ச் அப்போ தான் பார்க்கணும். நீங்கள் google எத்தனை வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட ஃபர்ஸ்ட் gmail அக்கௌண்ட்டை எப்போ ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.